ஹை கைஸ், எல்லாரும் தமிழிலும் டைட்டிலும் பார்த்துருப்பீங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக டென்த்து டுவெல்த்து படித்த மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவார்டெலாம் கொடுத்தாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நல்ல விஷயங்கள் நடந்துச்சு. பொலிட்டிக்கலை பற்றி எக்கச்சக்கமாக பேசியிருந்தாரு. பட் இப்போ நம்ம தளபதி விஜய் என்னதான் நல்லது பண்ணியிருந்தாலுமே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மட்டுமே தேடி பிடிச்சி தோண்டி எடுத்து அதை மட்டுமே தப்பாக வந்து போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஆல்ரெடி நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலயே சொல்லியிருப்பாரு, ஒரு விஷயத்த நல்ல விஷயத்த சொன்னா அதை வந்து ஒரு ஒரு குட்டி ஒரு சின்ன பக்க கார்னர்ல போடுவாங்க. அதே ஒரு நெகட்டிவா ஒரு விஷயத்த சொல்லணும்னா ஹெட்லைனா போட்டு பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தேவையில்லாத வந்து பிரச்சனையை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி நேற்று அந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி பேசியிருந்தாரு. ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம தளபதி விஜய் என்ன பண்ணியிருந்தாருன்னா, தமிழகத்துல முதல் மூன்று மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு வைரத்தோடும் பசங்களுக்கு வைர மோதிரமும் பிளஸ் அவங்க காலேஜுக்கு தேவையான படிப்பு செலவுக்கு தேவையான அமௌண்ட்டையும் ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்திருந்தாரு. இது போக எல்லா மாணவர்களுக்கும் சர்டிஃபிகேட்டும் அவங்களுக்கு தேவையான ஊக்கத்தொகையும் கொடுத்திருந்தாரு. இது போக வந்தவங்க எல்லாரையுமே வரும்போது பஸ்ல அவங்களே கூட்டிட்டு வந்து சேஃபா அவங்களே கூட்டிட்டு போற மாதிரி வசதியும் செஞ்சிருந்தாரு. வந்தவங்க பசியோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வயிறார சாப்பாடும் போட்டாரு. ஸோ இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணிருக்கிற நம்ம தளபதி விஜய்க்கு ஹேட்டர்ஸ்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணிருக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியல. ஸோ நெகட்டிவா, அதுவும் நெகட்டிவா கூட இல்லை, அது வந்து அவங்க கண்ணுக்கு, அதாவது தப்பான எண்ணம் கொண்டவங்களுக்கு தான் இந்த மாதிரி விஷயம்லாம் தப்பா தெரியும். ஸோ அதனால இது வந்து தப்புன்னு சொல்லி நியூஸ்லயும் சரி சோசியல் மீடியாலையும் சரி பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக கட்சியில ஒரு சௌதாமணின்னு சொல்லி ஒரு லேடி, அவங்க யாருன்னு கூட தெரியல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று நடந்த ஒரு வீடியோல பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு பொண்ணு மேல கை போடுவாரு, அந்த பொண்ணு அந்த கையை எடுத்துட்டு கையை கோத்துக்கும். ஸோ இந்த இந்த மாதிரி நியூஸ் நேற்று வந்துச்சு. ஆனா இதையுமே நேற்று சோசியல் மீடியாவில தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எந்த மாதிரினா, விஜயோட கை அந்த பொண்ணு எடுக்கிற மாதிரி அதை மட்டும் எடிட் பண்ணி அதை தப்பா போர்ட்ரேட் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா ஃபுல் வீடியோல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கையை எடுத்துட்டு ஷோல்டர்ல இப்படி கையை சேர்த்து பிடிச்சிக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதை இப்ப இந்த பாஜக கட்சியில இருக்கிற சௌதாமணின்ற ஒரு லேடி, அவங்க யாருன்னு கூட தெரியல, அதை வந்து தப்பா பேசுவாங்க. ஒரு பொண்ணு மேல கை வைக்கிறது விஜய்க்கு யாரு உரிமை கொடுத்தாங்க, அது மிகவும் தவறானது. ஸோ அந்த பொண்ணே கையை எடுங்கன்னு சொல்ற அளவுக்கு வச்சிருக்காங்க, உங்களுக்கு யாரு தைரியத்தை கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் அவங்க பொண்ணோட அப்பா அம்மாவே கை வைக்க கூடாது, நீங்க யார் வைக்கிறதுன்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி எடுத்து விஜய் மேல தப்புன்ற மாதிரி பயங்கரமா போர்ட்ரேட் பண்ணிட்டு வந்துக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக பண்றாங்க? ஆக்சுவலா இந்த லேடி யாருன்னு கூட யாருக்குமே தெரியாது. ஸோ இந்த நியூஸை வச்சு நம்ம பாப்புலர் ஆகணும்னு சொல்லி தேவையில்லாம ஒரு விஷயத்த பெருசாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கூட பரவாயில்லைங்க, சோசியல் மீடியாவில உண்மையாலுமே வடிகட்டின முட்டாள்கள் எக்கச்சக்கமா இருக்காங்க, விஜய் கிட்ட விஜயை பிடிக்காதவங்க. ஸோ அந்த மாதிரி நியூஸை தான் இப்போ பயங்கரமா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் வந்து அந்த பொண்ணு மேல கை போடுறாரு, அந்த பொண்ணு கையை எடுத்துட்டு கையை கோத்துக்குது. ஸோ அதை வந்து பாதியா கட் பண்ணி கையை எடுக்கிற வீடியோ மட்டும் போட்டுட்டு, ஸோ இவங்க வந்து தப்பான எடுத்துக்காட்டா வந்து விஜய் மேல ஆப்போசிட்டா ஒரு நெகட்டிவ் ஷேடை உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு கேவலமான விஷயத்தையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போக பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாங்கன்னா, வர க்ரௌடுல பார்த்தீங்கன்னா நிக்க வச்சு தனியா நிக்க சொல்றாங்க. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இங்க வந்து நில்லுங்க அப்படின்னு கையை காட்டுறாரு அவரு. ஸோ இதை வந்து தப்பா புரிஞ்சுட்டு விஜய் காலில் விழ சொல்றாரு அப்படின்னு சொல்லி நெகட்டிவ் ஷேடா உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்த பெருசாக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு மனுஷன் இவ்வளவு செலவு பண்ணி மக்களுக்கும் சரி தமிழக மாணவ மாணவிகளுக்கும் சரி ஒரு நல்ல திட்ட நலத்திட்ட உதவிகளை நடத்திட்டு இருக்காரு. இதெல்லாம் எங்களுக்கு பெருசாவே தெரியல. அப்படி இருக்கும்போது சம்மந்தமே இல்லாத சின்ன சின்ன விஷயத்த பெருசா ஊதி ஊதி சம்மந்தமே இல்லாத பிரச்சனை பண்ணிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. ஸோ என்னதான் சொன்னாலும் ஆல்ரெடி நம்ம தளபதி விஜயே சொல்லிட்டாரு, இவங்கெல்லாம் இந்த மாதிரி தான், ஒரு நல்லதை வந்து எப்பயுமே பெருசாக மாட்டாங்க. நெகட்டிவா ஒரு விஷயம் கிடைச்சிச்சுன்னா அதை ஊதி ஊதி பெருசாக்குவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம கடந்து போயிட்டு தான் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் கைஸ் இந்த வீடியோ. ஸோ என்னதான் நம்ம தளபதி விஜய் நல்லதே செஞ்சிருந்தாலும் இவர் தப்பு தான் பண்ணியிருக்காருன்னு சொல்லி நெகட்டிவா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க, திருத்தவும் முடியாது. இவங்களுக்காக நம்ம ஏன் எனர்ஜி வேஸ்ட் பண்ணி கத்திட்டு இருக்கணும். ஸோ என்னதான் சொல்லுங்க, இன்னமும் சோசியல் மீடியாவில் தற்குறியா சுத்திட்டு இருக்கிறவங்களாம் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ கைஸ் இதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலில் எக்கச்சக்கமான புது கண்டென்ட்லாம் போடணும் போடலாம்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், பட் போட முடியல. ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா புது புது கண்டென்ட்லாம் வரும், ட்ரோல் வீடியோஸ்லாம் வரும். தளபதி ஃபேன்ஸ் தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றது. ஓகே கைஸ், இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.